G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays-nale அது நம்ம G T Holidays தான். G T.
நிச்சயமாக பத்மநாபன், திருவண்ணாமலை மாவட்டம் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான செண்பகத்தோப்பு, மேல் செண்பகத்தோப்பு, படவேடு உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக தற்போது செண்பகத்தோப்பு அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்ற வாரத்திலிருந்து தொள்ளாயிரம் கன அடி கன அடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது நூத்தி எண்பது கனஅடிக்கு மேற்பட்ட நீர் வந்து வந்து கொண்டிருக்கிறது. மேலும் அணை அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட அணையில் வந்து தற்போது ஐம்பத்தி ஏழு கன அடி நீர் நிரம்பி இருக்கிறது. அணைக்கு நூத்தி அறுபத்தி அஞ்சு கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணையிலிருந்து நூத்தி எண்பது கன அடி உபரி நீரை தொடர்ந்து உபநீர் உபரிநீர் கால்வாய் வழியாக வெளியேற்றி வருகின்றனர். இந்த உபரிநீர் கால்வாயில் செல்லும் நீரானது தற்போது கமண்டல நாகநதி மற்றும் செய்யாற்றில் கலந்து ஆறுகளில் பாய்ந்து வருகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் யாரும் ஆற்றில் இறங்கவோ கடக்கவோ கூடாது என்று தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.